வணக்கம் என் உயிர் மாணவ செல்வங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ம பள்ளி பருவம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு பருவம். ஒரு முறை தான் கிடைக்கும். அதை நல்லா அனுபவிச்சுக்கணும். வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆனவங்களை கூட நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எந்த உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிடித்தமான நேரம் எதுன்னு கேட்டு பாருங்கள், பள்ளி பருவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பருவத்தை நாம் கவனச்சிதறல் எதுவும் இல்லாமல் நாம் அனுபவித்து வாழணும். சரியா? நான் சொல்கிறத நல்லா கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க லைஃப்பில் மாணவ பருவத்தை. வேறு எந்த கவனச்சிதறலும் இருக்கக்கூடாது. படிப்பு ஆனந்தம், பள்ளிக்கே உண்டான ஆனந்தம், அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சரியா என் செல்வங்களே? சரி, இப்போது நம்ம சென்ற வகுப்பில் kambaramayanam பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதில் நம்ம ஜடாயு பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வகுப்பில் ஆரண்ய காண்டம். ஆரண்யம் அப்படின்னு சொன்னால் காடு. அந்த காட்டில் நடக்கக்கூடிய பதினான்கு ஆண்டுகள் வந்து ராமர் காட்டுக்கு போகிறார் இல்லையா? அந்த பதினாலு ஆண்டு காலமும் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காண்டம் என்பது பெரும்பிரிவு, சிறு பிரிவுங்கிறது வந்து படலம், அது சின்ன சின்ன யூனிட்டாக வரும். அதில் அடுத்த சொல்ல போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவரி பிறப்பு நீங்கும் படலம். சவரி என்ற ஒரு கேரக்டர் kambaramayanam த்தில் அவங்களுடைய அவங்க வந்து முக்தி அடைந்த அந்த படலத்தை தான் இப்போ உங்களுக்கு அதிலிருந்து ஒரு ரெண்டு பாட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம், ராமன் எல்லோரிடத்திலும் எப்படி ஒரே மாதிரியான அன்பை காட்டினான் அப்படிங்கிறதுக்கு தான் உதாரணங்கள் பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? முதல்ல குகனை பார்த்தோம், சகோதரனாக ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடாயு பார்த்தோம், தந்தையாக ஏற்றுக்கொண்டார். அந்த வரிசையில் இப்போ சவரியை பார்த்தீங்கன்னா தாயாக பாவித்தார். இந்த சவரி யாரு அப்படிங்கிறது இந்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு சுவையான விஷயங்களை நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்க போகிறேன். நல்லா உன்னிப்பாக கவனிங்க. சவரி அப்படிங்கிறவங்க வேற யாரும் இல்லைம்மா, அந்த சபரின்னு சொல்கிறோம்ல, சபரிமலை, சபரிமலைக்கு போகிறாங்கல்ல எல்லாரும் கேரளாவில், அந்த சபரிமலைக்கு இவங்க பேர் தான் சவரி அப்படிங்கிறது அவங்க தான். நம்ம சபரி அப்படிங்கிற பா நமக்கு தமிழில் கிடையாது இல்லையா, அதனால சவரி அப்படின்னு சொல்லியிருக்கார் கம்பர். ரெண்டு பேரும் ஒன்று தான், இந்த சபரியும் சவரி ரெண்டும் ஒன்று தான். சரியா? அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ சபரி சபரிமலையில தான் இவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த மலைக்கு பேர் வந்து சபரிமலைன்னு வந்தது. அந்த மலையில தான் சாஸ்தா என்று அழைக்கப்பட்ட ஐயப்பன் போய் தவம் இருந்தார். அதனால தான் அந்த மலைக்கு வந்து சபரிமலை அப்படின்னு பேர் வந்தது. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இல்லையா இது?
இந்த சபரிக்கு வந்து குரு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா மதங்க முனிவர் அப்படிங்கிறவர் குரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செயின்ட்டுக்கும் ஒரு குரு இருப்பாங்க. முதல்ல அவங்களுக்கு டிசைப்பிளாக இருப்பாங்க, அவங்களுடைய மாணவர்களாக இருந்து அப்புறம்தான் அவங்க பெரிய மனிதர்கள் ஆவாங்க. அந்த வரிசையில் இந்த குரு, இவங்களுக்கு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா மதங்க முனிவர். அந்த மதங்க முனிவர் வந்து சபரி அம்மாட்ட வந்து சின்ன வயசில் வந்து சொல்கிறாங்க, சபரி மதங்க முனிவர் வந்து சமாதி ஆகிறாரு. அப்படி ஆகும்போது இவங்களும் கூடவே சமாதி ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்போ மதங்க முனிவர் சொல்கிறாரு, இல்லை உனக்கு அதுக்குரிய காலம் இன்னும் வரலை, நீ வந்து ஒரு பெரிய பாக்கியசாலி, மகாவிஷ்ணு வந்து ராமர் அவதாரம் எடுக்க போகிறாரு, அந்த அவதாரத்தில் உன்னை வந்து சந்திப்பார், உனக்கு அந்த பாக்கியம் இருக்குது, அதனால நீ அது வரைக்கும் நீ உயிரோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க குரு சொல்கிறாங்க. அந்த குரு சொன்ன வார்த்தையை தலைமேலே தாங்கி காலம் பூரா ராமர் வருவார் நம்ம வீட்டுக்கு, ராமர் வருவார், இன்னைக்கு வருவார், இன்னைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த அம்மா என்ன செய்வாங்களாம், வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வாசலை பெருக்கி கோலம் போட்டு அங்கே கிடைக்கக்கூடிய செர்ரி பழங்களை எல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து வந்தால் விருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து வைப்பாங்களாம். இது ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை மாணவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க வாழ்நாள் பூரா இதை செஞ்சுட்டே இருந்தாங்க. அவங்க சந்தித்தது என்னவோ வயசானதுக்கு அப்புறம்தான். ஆனால் வாழ்நாள் பூரா அவங்க இந்த ப இந்த பணிவிடையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க ராமனை. அப்படி ஒரு அன்பு பக்தி ராமனிடத்தில். நம்ம ஒரு நாள் செய்வோம், ரெண்டு நாள் செய்வோம், பலன் கிடைக்கலன்னா நம்பிக்கை இழந்துருவோம் இல்லையா? ஆமாப்போ, எங்கே நம்ம பார்க்க போகிறோம், குரு ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு, நடக்கவா போகுது அப்படின்னு நம்ம வெக்ஸ் ஆகிடுவோம், கிவ் அப் பண்ணிடுவோம். ஆனால் இவங்க சபரி அப்படி பண்ணலை, அதனால தான் காப்பியத்தில் இடம் பிடித்தா பிடித்தார்கள். சரியா? இவங்களை பற்றி இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ராமனுக்கிட்ட வந்து சுக்ரீவனை பற்றி சொல்கிறதே சபரி தான். பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சுவையான சம்பவங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான், அப்போ தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சுக்ரீவன் ஒருத்தர் இருக்காரு, நீ அவரை போய் சந்தி சந்திச்சுக்கோ, அப்போ அவங்க வந்து உனக்கு சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்வாங்க என்ற தகவலை சொல்கிறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரி தான். புரியுதா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சாஸ்தா என்ற ஒரு ஒரு இளைஞன் அந்த மலையில தவம் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவலை ராமனுக்கு சொல்றதும் சபரி தான். யாரு சாஸ்தாங்கிறது? ஐயப்பன். பிற்காலத்தில் ஐயப்பன் என்று அடையாளப்படுத்தப்பட்டார். சாஸ்தா என்ற ஒரு இளைஞன் அங்கே தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதும் யாரு? ராமனுக்கு சொன்னதும் சபரி தான். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவங்கனால தான் அந்த மலைக்கு சபரிமலை என்று பெயர் வந்தது.
சரி, இப்போ இவங்க சந்திக்க போகிறாங்க. அது எப்படி அந்த அந்த நிகழ்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கம்பர் வர்ணிக்கின்றார். இப்போ பாட்டுக்குள்ளே போகலாமா? நம்ம போயிடலாமா? ஆ, கவனிங்க. பக்கம் ஐம்பத்தி நாலு, நாலாவது பாட்டு. பாட்டை கவனிங்க. அன்னது ஆம் இருக்கை நன்னி ஆண்டு நின்று. அந்த ஒரு இருக்கை போட்டு வச்சுருக்காங்க. எத்தனை காலமாக அவங்க காத்துட்டு இருக்காங்க, ராமன் வருவார் வருவார் வருவாருன்னு. பழங்களை பறித்து, அது எப்படி உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான அந்த கதை தெரியும். அந்த அம்மா வந்து அந்த செரி பழங்களை கடித்து சுவைத்து இனிப்பாக இருந்தால் தான் அதை சேகரித்து வைப்பாங்க. புளிப்பாக இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க. அப்படி எச்சில் பண்ணின பழங்களை தான் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்படி தினம்தோறும் வைக்கக்கூடியவங்க அன்றைக்கும் அதே மாதிரி தான் வச்சுருந்தாங்க. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி கோலமெல்லாம் போட்டு இன்னைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு ரெடியாக இருந்தாங்க. அந்த நாள் வந்து விட்டது. ராமன் வந்து நிற்கின்றார். யார் முன்னாடி? சபரி முன்னாடி வந்து நிற்கிறார். எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு யோசிச்சு பாருங்க. நீண்ட காலமாக காத்து கொண்டிருந்த அந்த விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சுன்னு சொல்லும்போது, அந்த நம்பிக்கை நம்பிக்கை வந்து இன்னைக்கு நிறைவேறிடுச்சுன்னு சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க இல்லையா? அப்போ அங்கே போட்டிருந்த ராமனுக்கு என்று போட்டிருந்த அந்த இருக்கையில் அவரை அமரச் செய்து ஆண்டு நின்று அங்கே நின்றுட்டு அளவியில் காலம் தன்னையே நினைந்து நோக்கும் சவரியை தலைப்பட்டு, அவர் சொன்ன இடத்துல அங்கே உட்கார்ந்தாச்சு ராமன். உட்காந்துட்டு அந்த அம்மாவை அப்படி பார்க்குறார். சபரியை, வயசான அம்மா அப்படியே பார்க்குறார். என்ன நினைக்கிறார் மனசுக்குள்ள? ஆஹா, நமக்காக நோன்பு, நோன்புன்னு விரதம், ஒரு விரதமாக என்னை காண வேண்டும் என்பதையே ஒரு விரதமாக கொண்டு ஒவ்வொரு நாளும் அதற்காக தயார் நிலையில் இருந்த அந்த சபரியை அப்படியே நல்ல உன்னிப்பாக பார்க்கின்றார் ராமன். பார்த்துட்டு அந்நாட்கு இன்னுரை அருளி, அந்த அம்மா கிட்ட நல்ல நாலு வார்த்தை. நம்ம புதுசாக யாராவது ஒருத்தங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன கேட்போம்? நல்லா இருக்கீங்களா, சௌகரியமாக இருக்கீங்களா கேட்போம்ல. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, நல்லா இருக்கீங்களா கேட்போம் தானே, நலம் விசாரிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ராமனும் சபரியை பார்த்து இன்னுரை இன்னுரை அருளி, நல்ல வார்த்தைகள், கனிவான வார்த்தைகளால் பேசுகின்றார். யார்கிட்ட? சபரிக்கிட்ட. எப்படிமா இருக்கீங்க, அம்மாவாகவே பாதி பாவிக்கின்றார் சபரியை. அப்போ அந்த நீண்ட நாள் பிரிஞ்சிருந்த ஒரு அம்மாவை பார்க்கும்போது எப்படி அன்பு மேலிடுமோ அதே அன்போடு பேசுகின்றார் ராமன். என்ன சொல்றாரு? நல்லா இருக்கீங்களாமா, தீது இன்று இருந்தனை போலும் என்றான். உங்களுக்கு எந்த எந்த ஆபத்தும் அபாயமும் இல்லாமல் ஆரோக்கியமாக நல்லா இருந்தீங்கல்ல இவ்வளவு காலம் அப்படின்னு கனிவாக கேட்குறான்.
யாரு? ராமன். முன் இவர்க்கு இது என்று எண்ணல் ஆவது ஓர் மூலம் இல்லான். இவனுக்கு ஒப்பாக யாரையுமே நாம இதுக்கு முன்னாடியும் சொல்ல முடியாது, பின்னாடியும் சொல்ல முடியாது. யாருக்கு? ராமனுக்கு. அந்த அளவுக்கு இனியவன் யாரு? ராமன். அப்படிப்பட்ட ராமன் ரொம்ப கனிவாக சபரியிடம் நலம் விசாரித்தார். ஏன்னா நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்களையே நம்மளால உண்மையாக நேசிக்க முடியலமா. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நாம் வந்து சுயநலமாக நிறைய நேரத்தில் சுயநலமாக செயல்படுறோம். அவங்களுக்காக நம்ம எந்த தியாகமும் செய்கிறது இல்லை, கவனிக்கிறது இல்லை, கன்சர்னிங் இல்லை. நம்ம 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 சுகத்தையே நாடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி தானே நம்ம வாழ்க்கையெல்லாம் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் யார் யாரையோ தன்னுடைய உறவாக கொண்டு ஒரு தாய் மாதிரியே பாவித்து, தந்தை மாதிரியே பாவித்து, தன்னுடைய தம்பி மாதிரியே பாவிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய மனசு வேணும். அந்த மனசு யார்கிட்ட இருந்தது? ராமன் கிட்ட இருந்தது. அதனால தான் வந்து அப்படி சொல்றாரு கம்பர். என்ன சொல்றாரு? முன் இவர்க்கு இது என்று எண்ணல் ஆவது ஓர் மூலம் இல்லான். ஆ, ஒரு ஒரு எப்போ தோன்றினான் என்றே சொல்ல முடியாத அளவு, சொல்ல முடியாது இல்லையா? விஷ்ணு மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம் இல்லையா ராமன்? ஸோ எப்போ தோன்றினார் என்று சொல்ல முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ராமனுடைய குணம் எப்படியா? இதற்கு முன்பு இவனை மாதிரி நம்ம யாரையுமே பார்த்ததில்லை என்று எண்ணும் அளவிற்கு ஒப்பில்லாத ஒரு மா மனிதனாக ராமன் இருந்தான். அப்படிப்பட்ட ராமன் அவங்க காட்டின இருக்கையில உட்காந்துட்டு தன் முன்னாடி இருக்கக்கூடிய சபரியை பார்த்து நலம் விசாரித்தார். நல்லா இருந்தீங்களா? நல்லா இருக்கீங்களா? இவ்வளவு காலம் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் சேமமாக இருந்தீங்க இல்லையா என்று கனிவாக விசாரிக்கின்றார். ஏனென்றால் தனக்காகவே வாழ்நாள் பூரா காத்திருந்த ஒரு பெண்மணி இல்லையா? அந்த அந்த பெண்மணி அதே அன்போடு, எப்படி சபரி வந்து ராமனிடத்தில் அன்பு வச்சிருந்தாங்களோ அதே அன்போடு, இன்னும் சொல்லப்போனால் அதற்கும் மேலான பரிவோடு சபரியை பார்த்து நலம் விசாரித்தார். யாரு? ராமன். அவ்வளவுதான், போதுமே சபரிக்கு. இதுக்காக தானே காத்துட்டு இருந்தாங்க இத்தனை ஆண்டு காலமாக. இன்னைக்கு அது கிடைச்சிருச்சு இல்லையா? தன் கண் முன்னாடி ராமன் தன் இல்லத்தில் தன்னுடைய குடிசையில உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்து தன்னையே நலம் விசாரிக்கின்றார் கனிவோடு. இதுக்கு மேல என்னமா வேணும்? ஆண்டவனே நம்ம வீட்டில் வந்து நடு வீட்டில் உட்கார்ந்துருந்து நம்ம கிட்ட பரிவா அன்பா பேசினா அதை விட ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? ஜென்மமே சாபல்யம் அடைஞ்சிருச்சு, இது போதும்டா சாமி எனக்கு, இனிமே எனக்கு ஆயுளே வேண்டாம், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு தோணாதா? இதுக்கு மேலே என் வாழ்க்கையில எந்த நல்ல விஷயமும் நடக்க முடியாது, இந்த இந்த நினைவோடு இந்த காட்சியோடு இப்படியே நான் மறைந்தால் நல்லா இருக்கும் அப்படி தானே எல்லாருக்கும் தோணும் இல்லையா? அதே தான் தோணுச்சு சபரிக்கும். அடுத்த பாட்டு, அஞ்சாவது பாட்டை கவனிங்க. ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி. இத்தனை காலம் மனசுல தேங்கி வச்சிருந்த அன்பு பாசம். அந்த பாசத்தை எல்லாம் ஒன்றாக திரட்டி அழுது இழி அருவி கண்ணாள் அழ ஆரம்பிச்சிட்டா. நமக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிட்டோம்னா நம்ம என்ன செய்வோம்? துக்கம் வந்தாலும் அழுவோம், சந்தோஷம் வந்தாலும் அழுவோம், அப்படி தானே? அதே தான் செஞ்சா சபரியும். என்ன பண்ணினா, துக்கம் மேலிட்டு விட்டது. அதனால என்ன பண்ணுனா, அழுது அருவியா கண்ணி கண்ணீர் கொட்டுது கண்ணுல இருந்து. ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி அழுது இழி அருவி கண்ணாள், கண்ணுல அருவி கொட்டுற மாதிரி தண்ணி கொட்டுது, கண்ணீர். அழறா பாசத்தின் மிகுதியால் கண்ணீர்ல இருந்து த கண்ணுல இருந்து தண்ணியா கொட்டுது. அழுது மாண்டது என் மாய பாசம். போதியா சாமி, இந்த வாழ்க்கை இந்த உலகம் எல்லாமே ஒரு மாயை, இல்யூஷன் தான். அது நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாமே ஒரு இல்யூஷன் தான், மாயை தான். ஒரு நாள் எல்லாமே நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சு போயிடும். அப்பதான் நமக்கு புரியும், ஓஹோ இவ்வளவு காலம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, நம்ம ப சந்தித்த நபர்கள், உறவினர்கள், பாசம் எல்லாமே பொய் தானா அப்படிங்கிறது அப்பதான் நமக்கு புரியும். அந்த பொய்யான ஒரு வாழ்க்கைக்காக தான் நம்ம இவ்வளோ ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ தூரத்துக்கு மற்றவங்களை வெறுத்து ஒருத்தரை மிதிச்சு மேலே வரணும்னு வந்து போராடுறோம் இல்லையா? பொறாமையினால் கருவுகின்றோம். இதெல்லாம் எதுக்கு? தேவையே இல்லை. வாழ்க்கையே ஒரு மாயை தான். அனுபவி, இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவி, அவ்வளோதான். அப்புறம் போய் சேர நேரம் போய் சேரலாம். அது வரைக்கும் ஆண்டவன் கொடுத்ததெல்லாம் நல்லா அனுபவிங்க. எல்லாம் எனக்கு தான், எப்போவுமே நான் இதை அனுபவிச்சுட்டே இருப்பேன்னு நினைக்கக்கூடாது. தப்பு, அது முடியாது. யாராக இருந்தாலும் முடியாது. கண்ணுக்கு தெரியக்கூடிய எல்லாமே ஒரு நாள் அழியக்கூடிய ஒன்றுதான், மறையக்கூடிய ஒன்றுதான். சூரியன் உட்பட படிச்சிருப்பீங்க நீங்க இல்லையா? அதனால எதுவுமே இந்த உலகத்துல உண்மை கிடையாது. இயற்கை ஒன்றுதான் மெய்யான ஒரு பொருள், மெய்ப்பொருள். நாம எல்லாம் அதை அனுபவிக்க பிறந்திருக்கோம் ஒரு காலகட்டத்துக்கு, டெம்பரரியா, அவ்வளோதான். அதை அனுபவிப்போம், அவ்வளோதான். பற்று நீங்கி பற்று நீங்க அனுபவிக்கணும்னு அதுக்கு தான் சொல்றாங்க. இது என்னுடையது என்று எண்ணாமல், எனக்கு இந்த இந்த ஜென்மத்தில் எனக்கு பாக்கியம் இருக்கு, நான் அனுபவிக்கிறேன், அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் அனுபவிப்பேன், அப்புறம் விட்டுட்டு போயிடுறேன்ல. யாரோ தானே அப்புறமா அதை வந்து அனுபவிக்க போறாங்க. நம்மளா போகும்போது வரும்போதும் ஒன்றும் கொண்டு வரல, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போக போறது இல்லை, அப்படி தானே? புரியுதாம்மா நான் சொல்றது? ரொம்ப நான் தத்துவங்கள் பேசலை, நம்ம பாடத்துக்குள்ள வரலாம். அப்படி அழுது மாண்டது என் மாய பாசம் அப்படிங்கிறா. எனக்கு இவ்வளவு நாள் என்கிட்ட ஒட்டிட்டு இருந்த அந்த மாய பாசம் என்னை விட்டு நீங்கியது. வந்தது வரம்பியில் காலம் பூண்ட மா தவத்தின் செல்வம். வந்தாச்சு, நான் நினைத்த காலம் எனக்கு வந்துடுச்சு, கிடைச்சாச்சு. இவ்வளவு நாள் மா தவம் வந்து நான் வந்து புரிந்து கொண்டிருந்தேன், அதனுடைய செல்வத்தை இன்று நான் அனுபவிக்கின்றேன். என்ன மாதவம் புரிந்து கொண்டிருந்தேன்? என்னுடைய குரு மதங்க முனிவர் கூறியது போல ராமன் என்னை சந்திப்பார் என் வாழ்நாளில், காத்திரு என்று சொன்னார் இல்லையா? அந்த நாள் அந்த நேரம் வந்து விட்டது.
ஸோ நான் வந்து இப்போ அந்த செல்வத்தை அடைந்து விட்டேன். இதுக்கு மேலே எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. இது வரைக்குமே நான் அதை வந்து வேற எதையுமே எண்ணி வாழலை. ஒரு துறவி போல தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் சபரி அவர்கள் இல்லையா, அந்த அம்மா. இப்போ அதை அடைஞ்சாச்சு. நான் எதை நினைத்து நான் தவம் புரிந்தேனோ அதையும் அடைந்து விட்டேன். ராமனை கண்டு விட்டேன். ராமன் பார்த்துட்டார், என்ன கனிவாக என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் ப பிறந்ததன் பலனை அனுபவித்து விட்டேன். போயது பிறவி என்பாள். இந்த பிறவி எனக்கு இதோட போதும், இந்த ஜென்மம் எனக்கு இதோட போதும், இனிமே பிறவியே வேண்டாம். இந்த அழகான தருணம், இந்த அழகான நேரம், இந்த அழகான பாக்கியம், இதை நான் அனுபவித்து விட்டு அப்படியே நான் மறைய வேண்டும், போதும், எனக்கு வாழ்ந்த வாழ்க்கையே போதும் என்று எண்ணினாள் சபரி. வேண்டிய கொணர்ந்து நல்க. அவ என்னெல்லாம் வந்து ராமனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து விருந்து படைத்தாள். அவ கடிச்சு கடிச்சு வச்சிருக்கால இனிப்பான செரிப்பழம், அதெல்லாம் கொடுக்குறா. அதை எடுத்து இவர் சுவைத்து சாப்பிட்றாரு. அதை தான் நான் சொல்றேன், வந்து ஃபேக்கா ஒரு அன்பை காட்டல ராமன், நம்மெல்லாம் காட்டுற மாதிரி. நம்ம நாக்கில் வந்து நல்லா ஒரு அன்பை காட்டுற மாதிரி நல்லா சர்க்கரையை தடவி பேசுவோம். ஆனால் அடி மனதில், ஆழ் மனதில் உண்மையான எண்ணம் என்ன இருக்குங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், அது உண்மையான அன்பாங்கிறது. ஆனால் ராமன் அப்படி ரெட்டை வேஷம் போடலை. அவர் அவர் ஒரே மாதிரியான குணமுடையவர். என்ன வந்து உள்ளத்தில் நினைக்கின்றாரோ அதை தான் பேசுவார், பேசியபடிதான் செயல்படுவார். அதனால தான் அவர் ஆண்டவன்னு சொல்கிறோம், கடவுள்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ லக்ஷ்மணனே வந்து கேட்குறாரு அருவருப்பா, ஐயோ எச்சி பண்ணி வச்சதை போய் அண்ணனுக்கு கொடுக்குறாங்களே, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ராமன் லக்ஷ்மணன்ட்ட சொல்கிறாரு, அதில் உள்ள அன்பை பாரு, நீ எனக்கு புளிப்பை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க சுவைத்து எனக்கு நல்ல கனிகளை எடுத்து வச்சு கொடுக்குறாங்க, அந்த அன்பை தான் நான் அதில் பார்க்குறேனே தவிர இந்த பழத்தை அல்ல என்று சொல்லி அந்த பழத்தையும் உண்ணுகின்றார் ராமன். புரியுதா? அப்படி ஒரு பாண்டேஜ் சபரிக்கும் ராமனுக்கும். சரியாம்மா? இப்போ இருக்கக்கூடிய இந்த கிஷ்கிந்தா அப்படிங்கிறது எங்கே நம்ம அடுத்து அடுத்து பா பார்க்க போகிற இதில் வந்து கிஷ்கிந்தா வருது இல்லையா? நம்ம வாலி சுக்ரீவன்லாம் வாழ்ந்த மலை, அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கும் பம்பா நதிக்கும் அருகில தான் இருக்கிறதா நான் புத்தகத்தில் படித்திருக்கின்றேன். அப்போ எல்லாம் அப்படியே கூடி வருதா? கரெக்டாக இருக்குதா? இந்த சபரி அங்கே வாழ்ந்ததுனால அது சபரிமலைன்னு சொல்கிறது. சுக்ரீவனை வந்து அடுத்தது அடையாளம் காட்டுறது சபரிதான் சொன்னேன். அப்போ சுக்ரீவன் இருந்த இடம் என்ன? கிஷ்கிந்தா. கிஷ்கிந்தா எங்கே இருந்ததுன்னு சொல்கிறேன், புரியுதா? இப்போ லிங்க் பண்ணி பாருங்க. சபரிமலைக்கும் பம்பா நதிக்கும் அருகில் தான் கிஷ்கிந்தா இருந்ததாக நான் படித்திருக்கின்றேன். அப்போ எல்லாம் கூடி வருதா?
கரெக்டா? உண்மைதான், உண்மை போல உண்மைதானே எல்லாமே. இன்னைக்கு அது வந்து எவிடன்ஸோட ப்ரூ இருக்கா இல்லையா? ப்ரூவன் தியரியாக தானே இருக்குது, சரியா? எனவே இப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த பழங்களையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நல்லா கவனிக்கிறாங்க, விருந்து வைக்கிறாங்க. என்ன என்னெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சாங்களோ எல்லாம் கொடுத்து அவங்கள நல்லா கவனிக்கிறாங்க. விருந்து செய்து இருந்த வேளை அவங்களுக்கு விருந்து வைத்து, அவ தன்னால் என்ன முடியுமோ அதுமா, நீங்கள் விருந்துன்னு உடனே நீங்கள் நினைக்கிற மாதிரி விருந்து இல்லை, அந்த அம்மாவுக்கு என்னென்ன முடியுமோ அந்த வயசில் அவங்களால என்னென்ன முடியுமோ அதை எல்லாத்தையும் விருந்தாக வைத்து அவங்க மூணு பேரையும் கவனித்து, எனக்கு இன்னையோட போதும் சாமி, என் ஆயுளே போதும் அப்படின்னு சொல்லி அதற்கு முக்தியும் கொடுக்கின்றார். யாரு? ராமன். யாருக்கு? சபரிக்கு. இதோடு நீ வந்து என்னை வந்து அடைந்து அடைவாய் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்ல வரமும் கொடுத்து முக்தியும் கொடுக்கின்றார் ராமன். புரிஞ்சுதா? ஸோ ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருந்த ஒரு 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 வயதான ஒரு மூதாட்டியை தன்னுடைய தாயாக பாவித்தார் அப்படிங்கிறத தான் நம்ம இதுல இருந்து நாம எடுத்துக்கணும். நம்ம அதை தானே இப்போ மையமாக வச்சு இந்த பாடம் மொத்தமும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தந்தையாக பாவித்தது யாரை சொல்லுங்க பார்க்கலாம். யாரு? ஆ கரெக்ட், ஜடாயு இல்லையா? தம்பியாக யாரை வந்து பாவித்தார்? குகன். புரியுதா? இப்ப அம்மாவா யாரை பாவிக்கிறாரு? சபரி. சபரி அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா நன்மைகளையும் செய்து அவங்களுக்கு முக்தியும் கொடுத்து ராமன் அவங்கள ஆட்கொண்டார் என்று கம்பர் கூறியிருந்தார். அந்த பாட்டை தான் இப்போ நாம பார்த்தோம். எனவே ராமன் எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் எந்தவித பாகுபாடும் இன்றி ஒரே மாதிரியான அன்பை செலுத்தினார் என்பதற்கு இந்த பாடல்கள், இந்த சம்பவங்கள், இந்த கதை ஒரு சான்று. புரிஞ்சுதா? நல்லா இருந்ததா? சபரியை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்கள்? இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா? சரி, இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியை இத்தோடு முடித்து கொள்ளலாம். இனி அடுத்த வகுப்பில் நாம் கிஷ்கிந்தா காண்டத்தில் நட்பு, நண்பனாக நம்ம வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம் இல்லை? உங்களுக்கும் அப்படி தானே? எல்லா உறவுகளை விடவும் நட்பு தானே உங்களுக்கு ரொம்ப முக்கியம், எல்லாருக்குமே, உங்களுக்கு மட்டும் இல்லை. அந்த நட்பு பாவம் நண்பனாக ஏற்றுக்கொண்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்ரீவனை. உண்மையான நட்பு சுக்ரீவனை ஏற்றுக்கொள்கின்றார். அது என்ன அப்படிங்கிறத அடுத்த காணொளியில் நம்ம பார்க்கலாம், கதையோட பார்க்கலாம். சரியா? ஸோ இன்றைய காணொளி இத்தோடு முடிவடைகிறது. உங்களிடம் நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.